தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகமே வியந்து பார்க்கும் ஒரு ஆன்மீக அதிசயம் திருவண்ணாமலை மகாதீபம். பிரம்மாவும் விஷ்ணுவும் இறைவனின் அடிமுடி தேடிய போது அக்னி பிழம்பாக சிவபெருமான் நின்ற தலம் இது. கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று அதிகாலையில் கருவறையில் ஏற்றப்படுவது பரணி தீபம். இது படைப்பின் தொடக்கம். பின்னர் மாலை 6 மணிக்கு அன்னை பார்வதி தேவிக்கு சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக இடது பாகம் அளித்து காட்சியளித்தவுடன் மலை உச்சியில் ஏற்றப்படுவதுதான் மகாதீபம். சுமார் 2668 அடி உயரமுள்ள மலையின் மீது செம்பு கொப்பரையில் பல ஆயிரம் லிட்டர் நெய்யும் நூற்றுக்கணக்கான மீட்டர் காடா துணியும் கொண்டு இந்த தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த ஜோதி சுமார் 11 நாட்களுக்கு தொடர்ந்து எரியும். மலையின் உச்சியில் எரியும் இந்த ஜோதி வெறும் நெருப்பு அல்ல, அது மங்களத்தின் வடிவம். நம் மனதிலுள்ள ஆணவம், கன்மம், மாயை ஆகிய இருளை நீக்கி ஞானம் என்னும் ஒளியை ஏற்றுவதே இதன் தத்துவமாகும். ஜோதி வடிவான அண்ணாமலையாரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அண்ணாமலையாருக்கு அரோகரா!